அண்ணா கோவிந்தா.
அன்று நாளையிலே நீ சபதம் வைத்தாயே, அந்த பாஞ்சாலி உருவத்தோடு சபதத்தை வைத்தாய்.
ஆமா, அன்று நாளையில் நான் வைத்தது பாஞ்சாலி உருவத்தோட.
பாஞ்சாலி உருவத்தில் வச்சிருக்கிற.
ஆமா.
ஆனா இப்ப குலமும் மாறி
ஆ மாறி
இல்ல இல்ல பேரும் மாறி ஆ மாறி ஆ
குலமும் மாறி கோத்திரமும் மாறி ஜாதியும் மாறி இப்ப நீ குரத்தியா போற.
ஆமா, பாஞ்சாலி உருவத்துல சபதம் வச்சது.
ம்
இந்த பருத்தி உருவத்துக்கு அமாவாசைக்கு அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்?
அப்ப சம்மந்தம் இல்லைன்றியா?
சம்பந்தமே கிடையாது.
அதனால இந்த குரத்தி உருவத்தோடு அஸ்தாபுரத்துக்கு போனா தோஷம் கிடையாது.
ஆ
ஆ
ஆமா ஆஹா
ஆமாண்ணா, இந்த உறவத்தோட நீ அஸ்தினாபுரம் போனா தோஷம் கிடையாதுன்ற சொல்ற.
ஆமா,
நான் இந்த உறவத்தோட குறைச்சி உறவத்தோட நான் அஸ்தினாபுரம் எதற்கு போனோம், என்ன காரணம்?
ஆ இதுதான் கரெக்டான கேள்வி.
போ சொல்ற, போ போன்ற
ஆ போன்ற என்ன என்னத்துக்காக நான் போகணும்?
எதுக்கு போனோம்? போய் சொல்ல சொல்றியா, எதுக்கு போகணும்? அதான் சொல்றோம்.
சொல்கிறேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
அஸ்தாபுரத்திலே சென்று அவரவர் மனதிலே நினைக்கக்கூடிய குறி உரைத்து சென்னல் வாங்கி வந்தால் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழிக்கலாம்.
ஆ ஆ ஆ நல்லா யாரோ இருக்கிற மனுஷனா நிலத்தை வாங்கிக்கலாம்.
ஆமா.
மருதானிமா அவங்களே கேட்டா ஆகுமா?
ஆ
ஒரு வருஷம் காலம் போனா யாருன்னா கவுண்டருக்கு நிலத்தை வாங்கி ஏதோ வெள்ளாமை வரைச்சி ஒரு வருஷம் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அந்த அம்மால போக சொல்றேன்.
ஆ அதுக்கு என்ன வேணும்?
எதை தாடி வேணுங்க?
அதனால அஸ்தாபுரத்திலே சென்று நீ குறி உரைக்க வேண்டும்.
இது நல்லா இருக்கு அண்ணா.
அதுதானே யார் என்ன பண்ணாங்கன்னு யார் சொல்றதா?
ஆ இது வரைக்கும் யாருக்கெல்லாம் குடி சொல்லிருந்தா போயிருந்தா வந்தா சொல்லலாம்.
ஓ, கனின்னு போனா மினின்னு வருது.
மினின்னு வருது.
நாலு கால் பொருளுன்றா, ஐயோ என்னால் தாங்க முடியாது சாமின்றாங்க. நாலு கால் கோழி வச்சிருன்றாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்றதுதான்.
இது வரைக்கும் எங்கடா போய் அதை மாதிரி செஞ்சிருந்தா போய் சொல்லலாம், கனியும் சொல்லலாம், மினியும் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம்.
ஆஹா ஆஹா
தெரியாத போய் சொல்லிட்டு வானா நான் எப்படி சொல்றது, என்னன்னு சொல்றது?
எங்கான்னு சொல்றது?
தங்கா, உன் உன்னை அஸ்னா இரு உன்னை அஸ்தினாபுரம் போக சொல்லிட்டு நான் இங்கே எப்பனா
அதுக்கு நீயே போய் சொல். ஏங்க ஏற்பேல எந்த ஊருக்கு போவே யாருக்கு
இல்ல ஊருக்கு போறது
உன் கூடவே நான் வருவேன்.
தெரியும்? உனக்கு ஒரு ஆளா ரெண்டு பேராப்பா?
எங்க வருவேன்?
ஆ எங்க வருவ?
அஸ்தாபுரத்துக்கு உன்னை தனியா அனுப்ப மாட்டேன், உன் கூடவே நான் வருவேன்.
ஆ
சூப்பரா இருக்குது.
ஏன்?
ஏன்னா நீனு பாரு, சின்ன சின்ன புள்ளிகளுக்கெல்லாம் தெரியும்.
ஆ
அது பாரு, கிருஷ்ணன் வரேன், கிருஷ்ணன் இந்த கிருஷ்ணன் வரான்னு நீ முன்னால் போக, அந்த அம்மா பின்னால் வர, அந்த டில்லி அஸ்தாபுரி பட்டத்தில் இருக்கிறதெல்லாம் ஏமாந்தவனாவே போனா யாருன்னா ஒருத்தன் சொல்ல மாட்டானா?
ஆஹா ஏய் ஆஹா ஆ வர ஆ எப்படி?
பதினெட்டு வருஷமா வராது கிருஷ்ணன், பின்னால் வர்றவன் கிருஷ்ணன், பின்னால் வர்றது பாஞ்சாலி, யாருக்கும் தெரியவே தெரியும்.
ஆஹா ஆ ஆ
நீனா கொண்டு போய் கையில் கொடுக்குறாங்க.
அப்படி அஸ்னாபுரத்துல கண்டுபிடிச்சிட்டா மறுபடியும்
மறுபடியும் பதிமூணு ஓட்டுவானே தேவடியா பையன்.
அதுக்கு நானும் உன்னோட சேர்ந்து வர்றதை விட என்ன நீ கூட்டின்னு போறதை விட நீயே போய் வாங்கிட்டு வந்துடலாமே.
ஆ ஆஹா
அது சரி,
இப்ப நீ சொல்றது நல்லா இருக்குது.
அது சம்மதமா?
ஏமா அவரு போறதுன்னா போவாரு, போக மாட்டாரு.
ஆ ஆ இங்க
ஆனா
தங்கா, யார் யார் எந்த வேலையை செய்யணுமோ அவங்க அந்த வேலையை தான் செய்யணும்.
ஆ சரி.
ஆமா, அவங்க வேலையை அவங்க செய்யணும்.
ஆ செஞ்சாதான் கரெக்டா இருக்கும்.
நாய் செய்யற வேலையை நாய் செய்யணும், கலந்து செய்யற வேலையை கலந்து செய்யணும்.
அதனால உரிவுரைப்பதற்கு நீ சென்றால் அங்க அஸ்தினாபுரத்தில் இப்ப இருப்பது பெண்கள் மட்டும்தான்.
ஆ ஆ ஆமா, ஏன்னா ஆம்பளை இல்லை, பூரா காட்டில் இருக்கிறாங்க.
ஆண்கள் அனைவர்களும் கானகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அதனால நீ தான் சென்று வரணும்.
அதனால
அப்படியே நான் உன் கூட வரமாட்டேன். நீ நினைக்கிற மாதிரி நீ சொன்ன பாரு, அப்படி கூட போக மாட்டேன்.
என்ன எப்படி வரும்?
என் தங்கச்சி கூட கூட இருக்கிறது பாரு, தலையில அந்த கூடையில வந்து அப்படியே கப்புன்னு உக்காந்துருவேன்.
ஆ அந்த ஆமா, ஆளு
எப்படி உக்கார
அப்படியே உக்காந்துருவேன் அந்த கூடையில.
ஏமா ஓ ஏய் ஏய் சாதாரணமா சாதாரணமா இருக்கிற ஆளே கூடியில் வச்சு தூக்க முடியாது.
வா இருடா இருடா அண்ணா வா.
நீ நீ ஏற்கனவே ஒரு மூணு குண்டால் வருவாட்டுங்கிறது.
ஏமா?
ஏற்கனவே நாடு போய் கையில ஒரு குழந்தை, தலையில ஒரு கூடை, நான் நடக்கிறதே எனக்கு ஒரு கஷ்டம்,
ஆஹா ஆ ஆ சுபேஜயம்
நடக்கிறதே எனக்கு பெரிய கஷ்டம்.
கஷ்டம்.
இடுப்புல ஒரு கை குழந்தை, தலை மேல ஒரு கூடை, நான் நடந்து போறதே எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆஹா கூடை. ஆஹா
அதுக்கு மேல நீ ஒரு குண்டால வராட்டுக்கிற அண்ணா, உன்னை தூக்கி நான் இந்த கூடுல கூடியில உக்காந்துட்டேனா நான் உன்னை தூக்கி நடக்கிறதா இல்லை
அதனால ஆஹா
ஏங்க எங்க இந்த தூக்குறது?
இங்க இருந்துடுறதா?
ஒரே டைம் உட்காந்து பார்த்துட்டா.
ஒரே டைம் உக்காந்தாலே அவ்வளவுதான் குளோஸ்.
அதனால நீ சொல்வது போல் வரமாட்டேன். ஆனா எப்படி வருவேன்?
சொல்லுங்க அண்ணா.
பட்டாய் வருவெடுத்து வண்டாய் வடிவெடுத்து வருவேன் அம்மா கூடைக்குள்ள. தங்கா, நீ நினைப்பது போல் இந்த உருவத்தோடு உன் கூடையிலே வந்து அமர மாட்டேன்.
அண்ணன்
ஆ
வண்டாக வடிவெடுத்து வருவேன் அம்மா கூடைக்குள்ள.
கூடைக்குள்ள
ஈயாக வடிவெடுத்து இருப்பேன் அம்மா கூடைக்குள்ள.
கூடைக்குள்ள
ஈயாகவும் வண்டாகவும் என்னுடைய உருவத்தை மாற்றி, ஈ எவ்வளவு பெருசு இருக்கும், வண்டு எவ்வளவு பெருசு இருக்கும், அதை போல என்னுடைய உருவத்தை மாற்றி உன் குறை கூடைக்குள்ளே உனக்கு பாதுகாப்பாக வருவேன்.
சின்ன அந்த சின்னது
இது ஒன்னா நல்லா இருக்கண்ணா.
எப்படி?
நான் போறது எங்க?
அஸ்தாபுரம்.
நேர அஸ்தினாபுரம் போயிட்டு அங்க அஸ்தினாபுரத்துல இருக்கிறவங்க பூரா ஏமாளிகளா இருக்கிறாங்களா?
ஆஹா
ஏமாந்தனே கோவாலா.
ஆ இல்ல எங்க அண்ணன் வந்திருப்பானா, இல்ல எங்க அண்ணன் வரலையா அப்படின்னு சொல்லி அந்த வழியில் போகும்போது இந்த கூடை இறக்கி வச்சுட்டு அந்த கூடையை அவன் பாக்குறது, சுத்தி முத்தியும் பாக்குறது, அந்த கூடையை அவன் பாக்குறது, அண்ணன் வந்திருக்கானான்னு சொல்லி
ஆ வரலையா ஆஹா ஆஹா ஆ
அண்ணன் இருக்கிறாரா இல்லையா இருக்கிறாரா
இல்லையான்னு பாக்குறது.
ஆ
கூடிய இறக்கி இறக்கி பார்த்தா
குடையிலே அமர்ந்ததே உண்டானால் ஆனா அங்க என்ன நடக்கும்?
உண்டானால் என்ன நடக்குன்னா
இந்த ஆயிரம் ஆயிரம் தேனா உலகில் வருமம்மா. கண்ணா என்னை நீ மனதிலே அண்ணா கண்ணா கார்மேகவர்ணா கபட நாடக சூஸ்திரா என்று உன் மனதிலே தியானம் செய்ததே உண்டானால் வண்டாகவும் ஈயாகவும் உருவத்தை மாற்றி உன் குறைக்கூடலை அமர்ந்ததே உண்டானால் உன் கூடை சுழலும்.
உண்டானால்
அப்படி கூடை சுத்து சீர் வச்சுக்க அண்ணன் வந்துட்டாருன்னு நினைச்சுக்கலாம்.
அப்ப எங்க அண்ணா வந்திருக்க
அண்ணன் வல்லாச்சியா அண்ணன் வல்லாச்சின்னு தெரிஞ்சுக்க, வந்தாச்சின்னு தெரிஞ்சுக்கோ.
ஆமா, உன் கூடை சுழன்றால் உன் அருகாமல் வந்து விட்டேன் என்று நினைத்துக் கொள்ளலாம்.
நான் வேலைப்பட்டு முருகேசன் கொடுக்குறது.
ஆ ஆ
அந்த நாட்டில் சென்று யாராவது யாரம்மா நீன்னு சொன்னா நான் பாஞ்சாலின்னு சொல்லிடுறோம்.
ஆ
ஆமா, இது எல்லாத்தையும் விட நல்லா இருக்குது.
ஆ வேற எதுவுமே சொல்லாத, இப்ப சொல்லதே சொல்லு.
எல்லாரும் உழுது கஷ்டமெல்லாம் மண்ணா போச்சு.
ஆனா அஸ்தினாபுரத்திலே உன்னை யாராவது கேட்டா மலைக்குரத்தி என்று சொல்லணும். எப்படி?
இப்போ முன்னே என்ன ஒண்ணு பேரு, இப்போ
பாஞ்சாலி.
மலைக்குரத்தி.
ரெண்டையும் சேர்த்து சொல்லின்னு போ.
நான் மலைக்குரத்தி தான் நான் வண்டி அங்க போய் நீ நான் வடிக்கா மலைக்குரத்தி என்று சொல்லணும்.
சரி.
சரியா?
ஆ
நீ தன்னந்தனியாக ஒரு பெண்மணி போனால் ஒரு பல வாலிபர்கள் பார்த்தா தவறாக நினைப்பார்கள். அதனால் உன் தம் உன்னுடைய கணவன் சகாதேவனை கை குழந்தையாக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு போக வேண்டும்.
ஆக்கி
எல்லாம் கை குழந்தை இருந்தா யாரும் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஆம்பளையும் தப்பா நினைக்க மாட்டாங்க.
தப்பா நினைக்க மாட்டான்.
கையில் குழந்தைக்கணும்.
அதனால எந்த சூழ்நிலையிலும் அவனை வாடா போடான்னு சொல்லி கூப்பிடக்கூடாது.
யா ஆ ஆ
ஐயா என கணவன் கணவனை குழந்தைய வச்சுட்டு போன வாடா போடான்னு கூப்பிட முடியுமா?
ஆம்படியா சொல்லியா?
ஐயா என்றுதான் கூப்பிட வேண்டும்.
சரி.
அப்படி இருந்தாலும் என் கையில இருக்கக்கூடிய வீணநாதம் என்று சொல்லக்கூடிய இந்த புல்லாங்குழலை தருகிறேன்.
ஆ
உன் கையிலே வைத்துக் கொண்டால் இப்படி பாரு, யாருக்கான குறி கேட்க குறி நீ பார்க்கணும்னா உங்களை கை நீட்டு சொல்லி இப்படி வைக்கணும். இந்த எதை வீணநாதத்தை வைத்தால் ஆமா உனக்கு ஞானத்தை கொடுப்பேன்.
அந்த கைக்குள்ள ஆ
ஆமா
உன்னுடைய உதடு அசைந்தால் போதும், மற்றது எல்லாம் நானே குறி சொல்லுவேன்.
ஆமா, பூரா புட்டு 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 தொட்டு தொட்டு முழுங்கிடுறாரு அவரு.
எல்லாமே குறி நான் சொல்லுவேன்.
சரி.
உன்னுடைய உதடு அசைத்தால் போதும், நீ வெறும் பொம்மை மட்டும்தான்.
சரி
ஏமா
சரியா?
அண்ணா இரு.
எவ்வேவ எவ்வேவ எல்லாம் பண்ணலான்னு ஆணி வேறு அக்கு வேறு இவருக்கு தெரியும். இவர் சொல்லிடுறாரு.
ஆனால் கேளுங்களா கோவிந்தா நாராயண, நீ நீ வந்து எப்படி வருவ வருவ எனக்கு சந்தேகம்.
அதனால தங்கா அப்படின்னு உனக்கு சந்தேகம் வருவியோ?
நான் வரமாட்டியோ நான் செக் பண்ணிருந்தோம்.
ஆஹா, செக் பண்ண.
வரலன்னா ஆகட்டண்ணா
உன்னுடைய சந்தேகம் தீர்ந்ததா?
தீர்ந்தது.
பெண் புத்தி தெய்வமா இருந்தாலும் கடவுளே அன்னைக்கு அதுதான் செஞ்சிருக்குது.
என் புத்தி. ஆ ஆமா ஆமா, கடவுள் பண்ற பித்தலாட்டுக்குமே
யாரு? திரௌபதி அம்மா இருந்து குறத்தியா வந்தாலும் ஆண்டவர் மேல நீ சந்தேகப்பட்டிருக்கிறல்ல, அதை போலதான் இப்பொழுதும் பெண்கள்.
ஆமா ஆமா,
அடிப்போடி குறத்தி.
ஆனா அதுக்கு என்ன குறைச்சிய வர சொன்னாயே.
ஆஹா, குரத்தியே வர சொல்லி.
ஒரு நாளைக்கு மன்னவர்கள் இருப்பது ஐந்து பேர்கள்.
ஆமா,
யாராவது ஏ போடி குறைச்சின்னு கேட்க மாட்டாங்களா?
ஒன்னும் பேச கேட்டுன்னு நீ குரத்தியா போனவதானே அப்படின்னு சொ யாரு கேட்டாலும் எங்க மச்சான் வில்லை வளைச்சு உனக்கு தாலி கட்டினா போற அர்ஜுன அவன் கேட்பான்.
ஆ கேட்கவாங்களா கேட்க மாட்டாங்களா? ஆ போடி குறைச்சின்னு கேவலமா பண்ண மாட்டாங்க. ஆ
அவன் மனசுல குடும்பம் இப்பயே அவனுக்கு இல்ல பாடிச்சு நாய்க்கு
ஏய், அதனால சமயம் வரும்போது அவனை குறவனாக உருவத்தை மாற்றி நான் அனுப்புறேன்.
ஆ ஆ ஆ வரோம்.
சமயம் வரும், வரும்போது அவனை குறவனா மாத்தி அனுப்புறேன்.
ஆ
அவன் உன்னை குரத்தினா நீ குறவான்னு சொல்லிட்டு தோஷம்
டே குறைச்சின்னா டே குறவான்னு.
தோஷம் தீர்ந்துடும். இந்த வீணநாதத்தை பெற்றுக்கொள்.
சரி
உதடு அசைந்தால் போதும்.
ஆகட்டும்ண்ணா.
ஆ, போயிட்டு வா.
ஏ சாமி, ஏ சாமி, இன்னும் ஒரு சந்தேகம்.
என்ன?
பஸ்தாபுரத்தில் நூறு பொம்மை நாட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அந்த நூறு பேரும் திப்பத்து உலாவே போகலாம்.
ஆமா, ஏன்?
எவ்வளோ ஒருத்தர் அறிவாளிக்கு வரல.
ஆமாண்ணா,
அதனால
இப்ப இந்த அம்மா கழுத்துல அஞ்சு தாலிக்குது, அவ கேட்காது பார்க்கலாம்.
அஞ்சு தாலி இருக்கு
ஆமா,
பணக்காரங்க ஆ
ஆகாய கந்தர்வர்கள் ஐந்து பேர் கணவன்மார்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லு.
அப்படி சொல்லணுமா?
அந்திரத்துல
ஆமா
அண்ணா இது சொல்ல போயிருந்தா இவங்க அஞ்சு தாலி கட்டி இருக்கிறியா உன் கழுத்துல இருக்குது
கந்தர்வர்
ஆமா, ஆ,
யாருன்னு சொல்லியிருந்தா என் மன்னவர்களை இவர் ராஜாக்கள் என்று நான் சொல்லியிருப்பேன்.
மறுபடியும் நீங்க வர தேவையில்ல.
அங்கே அங்கே போட்டுருவேன்.
அதனால்
ஆ
சரி, ஏ ஏமாதா நான்
ஆகாயத்தில் ஐந்து கணவன்மார்கள் கந்தர்வர்கள் இருக்கிறார்கள் சொல்.
ஆ
நேரம் கொஞ்ச நேரம்
சென்று வா, புறப்படு.
ஆகட்டண்ணா.
ஆ.
அவன் ஒட்டிக்காரன்.
ஏ ராமண்ணா, ராமண்ணா.
ஜெய் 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 தன்னா தன்னா.